2025 ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி சித்திரை வருஷ பிறப்பு. மேச ராசி முதல் மீன ராசி வரைக்கும் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். சிம்ம ராசி கர்ஜனை உள்ள ராசி, கோபத்துக்கு முன் உதாரணமாக ராசி, பாயும் புலின்னு சொல்லலாம். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். ஒரு டிஸ்கவரி சேனலில் பார்த்தீங்கன்னா பெண் புலி தான் போய் இறைய கேட்ச் பண்ணிட்டு வந்து ஆண் புலிக்கு கொடுக்கும். அந்த மாதிரி தன்னுடைய பிள்ளைங்களுக்கும் தன்னுடைய கணவருக்கும் கல்லு மண்ணு சுமந்தாது காப்பாற்றி அவங்களுடைய பசியை போக்குன்னு சொல்லக்கூடிய தாய்மை குணம் உடைய பெண்கள் உள்ள அற்புதமான ராசி சிம்ம ராசி. யோகங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய தன்மை உண்டு. ஆனால் இருந்திருந்தாலும் சிம்ம ராசிக்கு இந்த 2025 அஷ்டம சனி வருது, கவனமாக இருக்கணும். உங்க ராசியிலேயே கேது பகவானுடைய பெயர்ச்சியும் வருது உங்களுக்கு. இந்த வருஷம் உங்களுக்கு கொஞ்சம் கிரிட்டிக்கலான வருஷம்னு சொல்லலாம். படிக்கிற குழந்தைங்க தான் நீங்க தான் கவனமா இருக்கணும். 16 இயர்ஸ், 15 வயசுல 10ஆம் கிளாஸ் படிப்பீங்க, 17 வயசுல 12th முடிப்பீங்க, 18வது வயசுல காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிப்பீங்க. ஆனால் அதுக்குள்ளேயே காதல் மோதல்னு சொல்லக்கூடிய பிரச்சனையில் சிம்மராசி பெண்கள் தான் மாட்டிக்குவீங்க. உங்க அழகை நீங்க துஷ்பிரயோகம் பண்ணிக்குவீங்க.
வசியத்தில் சிறந்து விளங்கும் ஹேமா ஹீலர்.
கணவன் மனைவி வசியம், காதல் வசியம், திருமண தடை, பணவரவு மற்றும் உடல்நிலை போன்ற பிரச்சனைகள் மட்டுமின்றி இங்கு வரக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் உடனடி தீர்வு. தொடர்புக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை அழைக்கவும்.
இன்ஸ்டாகிராமு, முகநூல், ஃபேஸ்புக்கு, இப்படி அம்மட்ட யூடியூப்பில் உங்களுடைய ஃபேஸ் வேல்யூவை கொடுத்து தேவையில்லாத நட்புகள் வந்து வீணான பிரச்சனைக்கு ஆள்படக்கூடிய தன்மை படிக்கிற குழந்தைங்களுக்கு உண்டு. அப்படியே படிக்கிற குழந்தைங்க அந்த 19 இயர்ஸ்க்கு மேலே காலேஜ் முடித்து தன்னுடைய தாயி தகப்பனை காப்பாற்றணும்னு சொல்லக்கூடிய தன்மையுடைய சிம்மராசி பெண்கள் தாங்க டாக்டரு, போலீஸு, அட்வொகேட்டு, அரசு சம்பந்தப்பட்ட அதிகார தோரணையான ஒரு வேலையில் இருக்கக்கூடிய தன்மை உடையவங்க சிம்மராசி தான். வீடையும் ஆளணும் நாடையும் ஆளணும்னு சொல்லக்கூடிய தன்மை உடையவங்க சிம்மராசி தான். ஆனால் பெண்கள் தாங்க ரொம்ப கேர் பண்ணணும், கவலையில் இருக்கிறீங்க. 21, 25, 25க்குள்ள கல்யாணமும் ஆயிடும், குழந்தை குட்டியும் பெற்றுரும். அதோட அந்த குழந்தை குட்டியை வளர்க்குறதுக்கே உங்கள் ஆயுசை பாதி நீங்கள் கொடுக்கணும். சிம்மராசியோருடைய பெண்களுடைய குணாதிசைகளை நம்பி அவங்களுடைய தன்மையை அனுசரித்து புரிஞ்சு நடந்திருக்கக்கூடிய ஆண்கள் கொடுத்து வச்சவங்க.
சிம்மராசிக்காரங்க தான் வாழ்க்கையவே தான் குடும்பத்துக்குன்னே அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு தாய்மை குணம் உடையவங்க. சொந்தம் பந்தமே தொந்தரவு கொடுக்கும். சிம்மராசி பெண்களுடைய மாமியாருக்கும் உங்களுக்கு நீங்கள் என்னதான் நல்லது பண்ணாலும் ஆகாது, உங்களை எதிரியாக தான் பார்ப்பாங்க. ஆனால் ஒரு கட்ட கால வயசுக்கு அப்புறம் உங்கள் மடியில தான் உங்கள் மாமியாரே இறப்பாங்க. அது விதியும் கூட. ஆனால் சிம்மராசியோடைய ஆண்கள் கணவர்மார்கள் கொஞ்சம் தெளிவாக தான் இருக்கணும். ஆனால் தெளிவாக இருக்க மாட்டீங்க. இவங்களுடைய தன்மைக்கு ஏற்ற மாதிரி நடக்க மாட்டீங்க. இவங்க 8 அடி பாஞ்சா நீங்கள் 16 அடி பாய்வீங்க. அதுவே ஒரு டிப்ரெஷனாக இருக்கும். எந்திருந்தாலும் அஷ்டம சனி வருது, வீணான பிரச்சனைகள் எதுவும் மாட்டிக்கூடாது. அஷ்டம சனி வந்துச்சுன்னா பெண்களுக்கு தான் சொத்து பத்துலாம் வரும். தாம் பிள்ளைங்க வந்து உங்கள் பேச்சை கேட்காது. அஷ்டம சனி நடக்கும்போது அந்த யாருக்கு சிம்ம ராசிக்காரங்களுடைய அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ புருஷனுக்கோ ஆவாதுன்னு சொல்லுவாங்க, விரயமாகுன்னு சொல்லுவாங்க. அதனால் அஷ்டம சனி வந்து ஆண்களை பொறுத்த வரைக்கும் புது புது ப்ராஜெக்ட் போட்டு மாட்டிக்காதீங்க. அரசியலுக்கு காசை விரயம் பண்ணிக்கிட்டாலும் உங்களுக்கு விரயம்தான். கார் வண்டி பங்களா வாங்கணும்னு சொல்ல போனாலும் இந்த வருஷம் உங்களுக்கு விரயம்தான். உங்கள் பேச்சு எடுபடாது. நீதியா நேர்மையா நாட்டாமையா தீர்ப்பு சொல்லக்கூடிய அரசு சம்பந்தப்பட்ட அட்வொகேட்டா இருந்தா கூட உங்களுக்கு பேச்சு எடுபடாது. ஏன் எடுபடாது? அஷ்டம சனி 8ல சனி பகவான் இருந்திருந்தாலும் அரசு சம்பந்தப்பட்ட அதிகாரத்துறைக்கிற வக்கீல் தொழில் பண்றவங்களுக்கு இந்த வருஷம் யோகம். ஏன் யோகம்? மீன ராசியில குரு பகவான், மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான் வீட்டில தான் சனி பகவானுடைய பெயர்ச்சி. நீதியா நேர்மையா நாட்டாமையா தீர்ப்பு சொல்லக்கூடிய தன்மைனால உங்களுடைய ஃபேஸ் வேல்யூ உயரப்போகுது. அடுத்தவன் சொத்து அடுத்தவன் மனைவி மேல ஆக்குப்பே அபகரிப்பு பண்றவனுக்குத்தான் அஷ்டமத்துல சனி. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் கேது பகவான் உங்க ராசியில பலமா வரனால ஞானங்கள் கிடைச்சிரும். பல ஆன்மீக சம்பந்தப்பட்ட கோயில்களுக்கு போகக்கூடிய தன்மைகள் வரும். பல தீர்த்த யாத்திரைகள் போகக்கூடிய தன்மைகள் வரும். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பெண்கள் ஒரு கர்ஜனையா ஒரு கம்பீரமா தான் குடும்பத்தை நிலைநாட்டிருக்கக்கூடிய தன்மைகள் வரக்கூடிய நேரம் வருது. 45 வயசு வரைக்கும் தாங்க அஷ்டம சனி, கண்ட சனி, காலசனி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி எல்லாமே. 45 50 வயசுக்கு மேலாம் கிடையாதுங்க. சூப்பராக இருக்கக்கூடிய தன்மை உண்டு. உங்கள் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இல்லாமல் இணைஞ்சு உங்கள் வாழ்க்கையை ரசித்து ருசித்து வாழக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு தான் உண்டு. பொதுவாக சிம்மராசி பெண்கள் வந்து பிரில்லியண்ட்டுங்க.
கலைத்திறன்கள் உடையவங்க, டிராயிங் பண்ணுவாங்க, இப்படி இருக்கக்கூடிய தன்மைலாம் உண்டு. ஆனால் தயவு செய்து சிம்மராசி பெண்களுக்கு சுபகாரியத்தை கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ராசியிலேயே கேது பகவான் வராரு. ராசிக்கு 8ஆம் இடத்துல அஷ்டமத்தில் சனி இருக்கனால அஷ்டம சனியில் கல்யாணம் முடிச்சிங்கன்னா கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும். இல்லையா உங்கள் ஜாதகத்தை முறையான நல்ல ஜோதிடத்தை கொடுத்து இந்த ஜாதகத்துக்கு ஒரு சாந்தி கொடுத்து எங்களுக்கு இந்த திருமண ஏற்பாடை பண்ணி கொடுங்கன்னு சொன்னீங்கன்னா தான் இந்த 2.5 வருஷம் நீங்கள் கல்யாணம் பண்ணணும். இல்லைன்னா 2.5 வருஷம் முடிஞ்சு தான் இந்த சுபகாரியத்தை சிம்ம ராசிக்காரங்களுக்கு பண்ணணும். சிம்மராசி உள்ள ஆண்களுக்கு தான் அஷ்டம சனி. ஏன்னா பழைய தூசி தட்டப்படும், பழைய குற்றங்கள் வெளிப்படக்கூடிய தன்மைகள் வரும். அதனால கவனமா இருங்க. அவங்கவுங்க குலதெய்வத்தை வேண்டி முறையான வழிமுறை பண்ணிக்கிட்டீங்கன்னா தலை தப்பிச்சிச்சு. இல்லைன்னா சிறைவாசம் போகக்கூடிய தன்மைக்கு உண்டான விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு. அதனால முருகா, சனி பகவானே, எந்த குறையும் வரக்கூடாது, நான் என்னை மன்னிச்சுக்கோன்னு சொல்லி அவங்கவுங்க குலதெய்வத்தை தெரிஞ்சும் தெரியாமல் பண்ண தப்பை மன்னிச்சுக்கோன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் சூப்பராக இருப்பீங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் செய்வின சூனியங்கள்லாம் உங்களுக்கு பண்ணுவாங்க. ஹார்ட் சம்மந்தப்பட்ட, குடல் சம்மந்தப்பட்ட நோயெல்லாம் உங்களுக்கு வந்திருக்க வாய்ப்புகள் நிறையா வரும். கவனமாக இருக்கணும். முறையான ஜோதிடத்தை கொடுத்து உங்கள் ஜாதக தன்மையை தெளிவு பண்ணிக்கிட்டு அடுத்த கட்ட நடவடிக்கையை பாருங்கள். 2025 சிம்மராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம் கிடைச்சு ஐஸ்வர்யம் கிடைக்க, கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணுயா. சிவாய நம.
வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரண்டி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்தவித மூட நம்பிக்கைக்குள்ளேயும் போகாமல் பரிகாரங்கள் மிகைப்படுத்தி பேசுவது அப்படிலாம் இல்லாமல் உள்ளது உள்ளவாறு நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகம் என்ன சொல்லுகிறது, நம்ம கர்மா எப்படி செயல்பட போகிறது, போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களை பொறுத்து இந்த ஜென்மத்தில் நம்மளுடைய வாழ்க்கையில் சம்பவங்கள் எப்படி உருவெடுக்க போகிறது, அதுக்கு ஒளி தத்துவம் குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், புதன் போன்ற ஒளி கிரகத்தின் தாக்கங்கள் எப்படி ஒரு சுப கர்மாவை குடிக்கிறது, சனி செவ்வாய் ராகு கேதுங்கிற பாவ கிரகம் எப்படி சாதகமற்ற கர்மாவை நமக்கு கொடுக்குது, அந்த ஒளி கிரகமும் பாவ கிரகமும் பிணைந்து ஒரு கலப்பு ஆகும் பொழுது அது நம்மளோட கர்மாவை எப்படி மாத்துகிறது, அந்த கர்மாவை எப்படி நம்மளுடைய வாழ்க்கையில் செயல்படுகிறதுங்கிறது நம்ம துல்லியமாக நம்மளுடைய சேனல்ல பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி சித்திரை 1ஆம் தேதி வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு எப்படி எத்தகைய ஒரு ஆண்டாக இருக்க போகிறது, April 14 to 2025 to April 13 2026 வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஒரு ஆண்டு தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகிறதுங்கிறது பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல்ஸ்க்கு வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that subscribe பண்ணுவதனால என்ன ஆகுதுன்னா நம்மளோட வீடியோஸ் தொடர்ந்து உங்களுக்கு வரும், நோட்டிஃபிகேஷனில் வரும். அது மூலமாக நீங்கள் பலன் அனுபவிக்கலாம், அடையலாம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்கு 2025 தமிழ் புத்தாண்டு எப்படி எத்தகைய ஒரு ஆண்டாக இருக்க போகிறதுன்னு பார்க்கும் பொழுது, ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு பார்த்தீங்கன்னா மே 14, 15 வாக்கில் 10ஆம் இடத்துல கடந்த ஒரு வருடமாக இருந்த குரு 11ஆம் இடங்கிற லாபஸ்தானத்துக்கு சிம்மராசிக்கு மாறுவது ஒரு நல்ல ஒரு பெயர்ச்சி. அஸ்தம சனியாக வரப்போகிறது. மார்ச் 29ஆம் தேதி சனி வந்து பெயர்ச்சி பெற்று சிம்மராசிக்கு அஸ்தம சனி ஸ்டார்ட் ஆனாலும் குரு வந்து 11ஆம் இடத்துக்கு போய் அஸ்தம சனியோட பாதிப்பை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ற வகையில், சப்போர்ட் பண்ற வகையில் இருக்க போகிறதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ மார்ச் 29 2025 சனி பயிற்சி, மே 14ஆம் தேதி குரு பயிற்சி, மே 19 ராகு கேது பயிற்சி 2025. ஸோ ராகு என்ன பண்றாரு? 8ஆம் இடத்துல இது வரைக்கும் இருந்த ராகு 7ஆம் இடத்துக்கு வந்து குரு பார்வை பெறுகிறார். கேது வந்து 2ஆம் இடத்துல இருந்த கேது ராசிக்குள்ளேயே வரார். ஸோ ராசிக்குள்ள கேது, 7ஆம் இடத்துல ராகு, குரு பார்வை பெற்று அஷ்டம சனி நடக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு பலன்கள் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, இதுவரை சனி 7ஆம் இடத்துல இருந்து சனி மாறுவது பார்த்தீங்கன்னா அந்த பங்குதாரர் ரிலேட்டடான விஷயங்கள், நண்பர்கள் விஷயங்கள், குடும்பத்துல இருக்கக்கூடிய நம்ம நெருங்கிய உறவினர்கள், குடும்பத்தினருக்குள்ள இருக்கக்கூடிய சில பிணைப்புகள், கருத்து வேறுபாடுகள்லாம் கொஞ்சம் விலகக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஏன்னா குரு பார்வை பெறுகிறார். ஸோ சனி வந்து 7ஆம் இடத்துல இருந்து விலகிறது பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்துல ரொம்ப நல்ல விஷயம். ஆனா பணம் பற்றிய விஷயங்கள், குடுக்கல் வாங்கல் விஷயங்கள், இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டடான விஷயங்கள், சில ரிலேஷன்ஷிப், அதாவது கொஞ்சம் குடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடிய உறவுகள்ல சில பிரச்சனைகள், ஒரு ஏமாறக்கூடிய அமைப்புகள், அது மாதிரி விஷயங்கள் தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்பாக வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கு. ஏன்னா அஷ்டம சனி எப்போ பார்த்தீங்கன்னா உறவுகள் பற்றி உங்களுக்கு தெரியும், எந்தெந்த நபர் எது மாதிரி ஒரு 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 ஒரிஜினல் கேரக்டர் என்ன, ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் நல்லவர்கள் இல்லை, நம்ம என்ன நினச்சிட்டு இருந்தோமோ அது வேற அப்படிங்கிறது தெரிந்து அதனால மன சங்கடத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அஷ்டம சனியில் கொடுக்கும் மிடில் ஏஜ் உள்ளவர்களுக்கு. இதே சீனியர் சிட்டிசன் பார்த்தீங்கன்னா உடல் உபாதை, கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், சில பேத்துக்கு ஆப்ரேஷன் பண்ணணும், சில பேத்துக்கு 5 வருஷமா நடந்துட்டு இருந்த சில உடல் கோளாறுக்கு வந்து சில தீர்வு எடுக்கிற மாதிரி சில சர்ஜிக்கல் ரெமடிஸ், தெரப்பிஸ் அது மாதிரிலாம் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக அஷ்டம சனி கொடுக்கும். இப்போ மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம் முதல் பாதம் அடங்கிய சிம்மராசிக்கார் பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரம் வந்து இந்த முதல் வருஷம் ரொம்ப பாதிக்கும். பூர நட்சத்திரம் 2026, அப்புறம் உத்திர நட்சத்திரங்கள் கொஞ்சம் பாதிப்பு வரும். ஸோ இந்த வருஷம் ஃபுல்லாக மக நட்சத்திரக்காரங்களுக்கு தான் கொஞ்சம் பாதிப்பு இருக்குமே இல்லையா? பூர நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த 2025 ஏப்ரல்லேருந்து 26 ஏப்ரல் வரைக்கும் இருக்கக்கூடிய அமைப்பு வந்து ரொம்ப பாதகமாக இருக்காது. மக நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா நட்பு விஷயங்கள், உறவு விஷயங்கள், அதே சமயத்தில் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், உடல் உபாதைகள், இது எல்லாமே வயசுக்கு தகுந்த மாதிரி சில பிரச்சனைகள் கொடுக்கும். இருக்கிற வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலையை மாறலாம், அது அருமையாக இருக்க போகுதுன்னு நினச்சி போனோம்னா இருக்கிற வேலையோட மோசமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஸோ நம்ம ரிஸ்க் எடுக்கக்கூடிய டைம் கிடையாது. பணம் ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் பண்ணுறவங்க அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா திடீர் பண இழப்பு, நஷ்டம் அடையக்கூடிய அமைப்புகள் இந்த அஷ்டம சனி கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஸோ அது மாதிரிலாம் பண்ணாமல் சேஃப்டியாக ரிஸ்க் எடுக்காமல் இருக்கக்கூடிய அமைப்பு தேவைப்படுகிறது. லேண்டு அது மாதிரி சில விஷயத்துல தான் போடணுமே ஒழிய ஒரு ரிஸ்கான ஒரு இதில் நாம் இன்வெஸ்ட் பண்ணோம்னா கொஞ்சம் பலன்கள் மாறுபாடாக வரக்கூடிய அமைப்புகள் சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கு, இந்த தர இருக்குதுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். ராகு ஏழாம் இடத்துக்கு வந்து குரு பார்வை பெறுவதனால் சில அந்நிய விஷயங்கள், அந்நியரோட ஒரு சில பழக்கங்கள் மூலமா சில முன்னேற்றங்கள் வரலாம். வெளிநாடு பிரயாணங்கள் கிடைக்கலாம். கலப்பு திருமணங்கள் சில பேத்துக்கு நட்பு காதலாக மாறி திருமணம் ஆகக்கூடிய அமைப்புகள் உண்டு. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து விசா அந்த ஃபார்மாலிட்டிஸில் ஒரு கிளாரிட்டி இல்லாதவங்களுக்கு விசா கிடைக்கிறது, பிஆர் கிடைக்கிறது, சிட்டிசன்ஷிப் கிடைக்கிற மாதிரி ஒரு நல்ல அமைப்பு சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. தசாபுக்திகள் எப்படி இருக்குதுங்கிறத பார்த்து ஒன்றுமே துல்லியமாக சொல்லலாம். அதே சமயத்தில் இந்த லாபத்தை கொடுக்கக்கூடிய அந்த குரு 11ஆம் இடத்திலே இருக்கிறனால நல்ல ரிட்டர்ன்ஸ் வரும், நல்ல ஒரு இன்கம் வரும். இன்கம்ல வந்து குறைவு இருக்காது. பட் இருந்தாலும் சில விஷயங்கள் நான் முதலே சொன்ன மாதிரி உடல் குடுக்கல் வாங்கல், ஸ்பெக்குலேஷன், அப்புறம் உறவுகள் சில வந்து ஒரு மாதிரியான கசப்பான சில உணர்வுகள் வரக்கூடும். அதுதான் மாணவர்கள் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஓரளவுக்கு தீர்க்கமாக படிக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே உண்டு. ஒரு ஹையர் ஸ்டடீஸ்க்காகவோ, ஒரு வேலை விஷயத்துக்காகவோ, ஒரு ரிசர்ச் பண்ணுறது, ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்காகவோ ஒரு வெளி மாநிலம் கொஞ்சம் ட்ராவல் பண்ணக்கூடிய அமைப்புகள் கொடுக்கும். கொஞ்சம் அவுட் ஆஃப் கம்ஃபர்ட் ஜோன், வீட்டு விட்டு வெளியில் போயிட்டு வரக்கூடிய அமைப்புகள், கொஞ்சம் ஹாஸ்டலில் போய் படிக்கிறது, கொஞ்சம் ஒரு நாள் அம்மா அப்பா இது இல்லாமல் இருக்கிற ஒரு இடத்துல போய் இருந்து கொஞ்சம் தனித்து இருந்து வரக்கூடிய அமைப்புகள் மாற ஒரு வித்தியாசமான அனுபவத்தை கொடுக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா இளவட்ட வயதினர்களுக்கு வந்து இந்த அஷ்டம சனி கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிராவலிங் அதுன்ட்டு நிறைய இருந்து குடும்பத்தோட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலைங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கொடுக்கும். ஒரு மாதிரியா நம்மளுடைய ப்ராஜெக்ட்ஸு அது மாதிரி விஷயங்கள் ஐடி சாஃப்ட்வேரில் இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஃப்பான ஒரு ப்ராஜெக்ட்ஸும் பெரிய ரெகக்னிஷன் கொடுக்க முடியாத ஒரு சில விஷயங்கள் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கொஞ்சம் மெனக்கெட்டதுக்கப்புறம் ஒரு நல்ல பேர் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். ஸோ எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவாக வரக்கூடிய அமைப்புகள். உடனே கை மேலே பலன் இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அஷ்டம சனியில் வந்து உங்களுக்கு விரக்தி தான் மிஞ்சும். சர்வைவ் ஆனால் போதும், பேரு கடாமல் வந்தால் போதும், நஷ்டம் லாபம் வருதோ இல்லையோ நஷ்டம் வராமல் வந்தால் போதுங்கிற மாதிரி ஒரு குறைவான எதிர்பார்ப்புகளை வைத்து அஷ்டம சனியை நீங்கள் பண்ணும் பொழுது அது கிரீட், பேராசை, இது மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாமல் அது மாதிரி இல்லாமல் கொஞ்சம் பொறுமையாக வேகமாக போகாமல் விவேகமாக செயல்பட்டால் கண்டிப்பாக இந்த அஷ்டம சனி பெரிய ஒரு பாதிப்பு வந்து சிம்மராசிகள் கொடுக்காது. ஓரளவுக்கு குரு 11ஆம் இடத்திலிருந்து 7ஆம் வீட்டை பார்ப்பது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். கேது ராசிக்குள்ளே வருவதனால சில மனக்குழப்பங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ரிலே அது மாதிரி சில விஷயத்துக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள், சில குவாரல்ஸ் வரும். ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப உங்களுக்கு வேணுங்கிறத எக்ஸ்பிரஸ் பண்ணி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எக்ஸ்பிரஸ் பண்ணீங்கன்னா அது கரெக்டான விஷயத்தில் போய் சேராமல் சில மனக்கசப்பை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இந்த ராகு கேது லக்னத்திலேயே 7ஆம் இடத்துல இருக்கிறது கொடுக்கும். ஸோ பொறுமையை காக்க வேண்டிய ஒரு தருணமாக இருக்கும். அதே சமயத்தில் ஒரு இடத்துல வருமானம் வந்தாலும் சில விஷயத்துல எதிர்பார்க்கறதுல சில மாறுபாடான பலன்கள் இருக்கும். சீனியர் சிட்டிசன்ஸ்லாம் கொஞ்சம் உடம்பு அது மாதிரி விஷயத்தெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். நைட் டிராவலிங் அவாய்ட் பண்ணணும். வண்டி வாகனத்தில் போகும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக போகணும். டூ வீலரில் போகிறப்போ குறிப்பாக ஹெல்மெட் போட்டு போகணும். அது மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. மெடிக்ளைம் இல்லாமல் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் மெடிக்ளைம் போட்டுக்கிறது நல்லது. திடீர்னு ஏதோ ஒரு சின்ன சர்ஜரி பண்ணுறது, சின்ன ஒரு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் பண்ணுறது, ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு 2-3 டேஸ் அட்மிட் ஆகிறத மாதிரி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கனால மெடிக்ளைம்லாம் கொஞ்சம் டாப் அப் பண்ணிக்கங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரக்காரங்களுக்கு பாதிப்பு கொஞ்சம் ஸ்டார்டிங்லேயும், அடுத்த வருஷத்துல தான் பூர நட்சத்திரக்காரங்களுக்கு பாதிப்பு கொஞ்சம் வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதனால ரொம்ப பயப்பட வேண்டியதில்லை. இது பொதுவான பலன்களே தவிர உங்களோட ஜென்ம ஜாதகத்துல வந்து தசாபுத்திகள் எப்படி கொண்டு போய் கொண்டு இருக்கிறது, கிரகங்கள் எப்படி இருக்குது, நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க, இப்ப கோச்சாரத்தில் பேசின சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி எல்லாம் சேர்த்து உங்க தசாபுக்திகளோட பார்க்கும் பொழுது ஒரு துல்லியமான ஷார்ட் டேர்ம் ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுது, லாங் டேர்ம் ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுது, எது மாதிரி முடிவுகள் எடுக்கலாம், எது மாதிரி விஷயங்கள் எப்போ நடக்க போகுது, நமக்கு லைஃப் எந்த டைரக்ஷன்ல போக போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளாரிட்டி துல்லியமாக விஷயத்தை எடுத்து அது மூலமாக நீங்க வாழ்க்கையை அதுக்கு தகுந்த மாதிரி அமைச்சிக்கும் பொழுது நல்ல ஒரு பிராப்தமும் குரோத்தும் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
சிம்ம ராசி அன்பர்களுக்கு விசுவாச வருடம் இந்த தமிழ் புத்தாண்டு சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்னென்ன மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். சிம்ம ராசி அன்பர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஒரு அஷ்டம சனி ஆரம்பிச்சிருச்சு, எங்களுக்கு ஏதாவது உயிர் பயம் இருக்கா, உயிர் ஆபத்துகள் இருக்கா அப்படின்ற மாதிரியான நிறைய கேள்விகள் எனக்கு வந்துகிட்டே இருக்கு. நிறைய பேர் கால் பண்ணி கேக்குறாங்க, மேம் நாங்க சிம்ம ராசி, எங்களுக்கு உயிர் சேதம் ஏதாவது இருக்கா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் இருக்கு. அஷ்டம சனி உயிர் சேதத்தை எல்லாம் எதுவும் கொடுக்க மாட்டாரு, நிறைய கடன் தொந்தரவுகளை கொடுப்பார், அவ்வளவுதானே ஒழிய உயிர் சேதத்துக்கோ இங்க அந்த தேவையில்லாத பயத்திற்கோ இங்க இதுவே கிடையாது. அதனால யாரும் கவலைப்படாதீங்க.
உங்களுக்கு கடன்கள் அதிகமா இருந்ததுன்னா அந்த கடன்கள் மூலமாக அவமானங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமா தான் இந்த அஷ்டம சனி இருக்கும். இந்த தமிழ் புத்தாண்டுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு விசுவாச வருடத்துல உங்களுடைய ராசி அதிபதியே உச்சமா இருக்கிறார், 9ஆம் இடத்துல உச்சமா இருக்கிறார். அதனால தலைக்கு வரக்கூடிய பிரச்சனை தலைப்பாயோட போவதற்குண்டான ஒரு நேரமா தான் இருக்கும். அதனால எதையும் சமாளிக்கக்கூடிய திறன் இந்த சிம்ம ராசி அன்பர்களிடம் இருக்கு. சிம்ம ராசி அன்பர்கள் கிட்ட அந்த ஆளுமை திறன் அதிகமா இருக்கிறதுனால ஒரு ஆபீஸ்ல வேலை செய்யறீங்க அப்படின்னா அந்த ஆபீஸே உங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கணும்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா அந்த மாதிரி செய்யறதுனால எல்லாருடைய பகைமையையும் சம்பாதித்து வைத்திருக்கிறீர்கள். அந்த மாதிரியாக இல்லாம எல்லார்கிட்டையும் ஒரு நட்புறவோடு பழகுங்க. அந்த நட்புறவு உங்களுக்கு கஷ்டப்பட்ட காலத்திலயும் ஒரு உதவி செய்யக்கூடிய ஒரு மனப்பான்மைன்றது மற்றவர்களுக்கு வரக்கூடிய ஒரு நேரமா தான் இருக்கும். ஏன்னா இப்போ நமக்கு எப்போதுமே நல்ல நேரமா இருக்காது, நம்மளுக்கு அதிகப்படியான கெட்ட நேரங்கள் தான் அதிகமா இருக்கும். இந்த ஒரு கெட்ட விஷயங்களை ஈஸியா கிரகிச்சிடலாம். ஆனா நல்ல விஷயங்களை நம்ம கிரகிக்கிறதுக்குள்ள நம்மளால நிறைய ஒரு பிரச்சனைகளை சம்பாதிக்க வேண்டியதா இருக்கும். இந்த மாதிரிதான் இந்த சிம்ம ராசி என்பர்கள் நீங்க செய்யக்கூடிய வேலை இடத்துல பாத்தீங்கன்னா எல்லார்கிட்டையும் ரொம்ப பாசத்தோட இருங்க. ஏன்னா உங்களுடைய முகமே பாத்தீங்கன்னா எப்போதுமே ஒரு ரஃப் அண்ட் டஃபா இவங்க கிட்ட பேசலாமா நம்ம வேண்டாமா அப்படின்றவங்க தான் மத்தவங்க அந்த மாதிரியே தான் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. பேசினா கோச் பாரோ, இந்த மாதிரி ஏதாவது சொன்னா கோச் பாரோ அப்படின்ற மாதிரியாதான் அவங்க மற்றவர்கள் உங்களை பார்க்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால எல்லா இடத்துலயும் இந்த அஷ்டம சனியின் பொழுதுல தேவையில்லாம கோவப்பட்டு உங்களுடைய வேலையை இழந்துராதீங்க. அந்த அளவுக்கு அந்த அஷ்டம சனி ஏதாவது ஒரு பாதிப்பை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால கோவத்தை முதல்ல கையில விடுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எல்லார்கிட்டையும் ரொம்ப சிரிச்சு பேசுறதுக்கு பழகிக்கோங்க. மேடம் நாங்க எப்போதுமே அப்படிதான் இருக்கோம், இருந்தாலும் சில டைம் எங்களுக்கு அது வெளியில வருது அப்படின்னா அது கேரக்டரை மாத்த முடியாது, இருந்தாலும் சில விதமான முயற்சிகள் எடுத்து மாற்றுறதுக்கு பழகிக்கோங்க இந்த சிம்ம ராசி என்பர்கள். அப்பனாதான் இந்த அஷ்டம சனி உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிக்காது. 11ஆம் இடத்துல அந்த குரு பகவான், இது ஒரு நல்ல அமைப்பு தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியே அந்த குரு பகவான் தான். அவர் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால அப்பா வழி, அடுத்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய பூர்வீக சொத்துக்கள், இது எல்லாமே உங்களுக்கு கன்வெர்ட் ஆகக்கூடிய ஒரு டைம். என்னதான் ஒரு பக்கம் அஷ்டம சனியாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா வருமானங்கள் வந்துகிட்டே இருக்கும் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. அந்த வருமானத்தை விரயமா ஆக்கக்கூடாது, தேவையில்லாத செலவுகளுக்கு செலவு பண்ணிடுவீங்க. அந்த அளவுக்கு இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் உங்க பின்னாடியே துரத்திக்கிட்டே வரும். எப்பவோ யார் கூடயோ பழகுன சில நட்புறவு இப்போ வந்து உங்களுக்கு சில பாதிப்பாக மாறுவதற்கு உண்டான ஒரு நேரம்லாம் இருக்கு இந்த சிம்ம ராசி என்பர்கள். அதனால வெளி வட்டாரத்துல பழகக்கூடிய அந்த நண்பர்களோ உறவுகளோ அடுத்து ஒரு நபர்களோ பழகக்கூடிய அந்த நபர்கள் கிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு டைம். ரொம்ப வருஷமா அவங்க கூடயே பழகியிருப்பாங்க, திடீர்னு இருந்தாப்புல இந்த காலகட்டம் அவங்க உங்களை ஏமாற்றுவதற்கு உண்டான ஒரு வழியெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய தருணம். இந்த சிம்ம ராசியில இருக்கக்கூடிய அந்த மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ராகு திசையா இருக்கு அப்படின்னா நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். அதுல கொஞ்சம் ஸ்பிரிச்சுவல் அதிகமா வச்சுக்கோங்க. ஸ்பிரிச்சுவல்னா ஆன்மீக வழிபாடுன்றது அதிகமா இருக்கணும். எங்க ஆன்மீகம் இல்லையோ அங்க பாத்தீங்கன்னா குடும்பத்துல டைவர்ஸ் நடந்திருக்கும், குடும்ப உறவுகள் பிரிக்கப்பட்டிருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய பொருளாதார வளர்ச்சி மிக பின்னடைவு நிலையில தான் இருந்திருக்கும். இதெல்லாம் எந்த இடத்துல வருது அப்படின்னா எங்க தெய்வ வழிபாடு இல்லையோ இந்த இடத்துல இந்த மாதிரியான பிரச்சனைகள் இந்த ராகு திசையில இருக்கும். அடுத்து இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்து அந்த ஆன்மீக வழிபாடை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்னமும் உங்களுக்கு இந்த அஷ்டம சனி பிளஸ் பாத்தீங்கன்னா இந்த விசுவாச வருடமே பாத்தீங்கன்னா ஆசைகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு டைம், தேவையில்லாத ஒரு இல்லீகல் கான்டாக்ட்ஸ் மூலமாக அசிங்கம் அவமானம்லாம் படக்கூடிய ஒரு டைம். அதனால அதுல எல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க இந்த மகம் நட்சத்திர அன்பர்கள். பூரம் நட்சத்திர அன்பர்கள், இந்த பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த குரு திசை பாத்தீங்கன்னா மிக பெரிய அளவுல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தசாபுத்தி. ஆனா உங்களுக்கு அஷ்டம சனி நடக்குது, எனக்கு ஆனா குரு தசை நடக்குது மேடம், எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அஷ்டம சனி உங்களுடைய வேலையில ஒரு இடமாற்றம், வெளியூருக்கு போறது, வெளியூர் இடமாற்றம், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வெளிநாட்டு இடமாற்றம், இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். வெளிநாடு எல்லாம் கிடைக்குது அப்படின்னாலே உங்களுக்கு இந்த குரு பயிற்சி ஆன உடனே அதற்குண்டான ஒரு வாய்ப்புகள்லாம் வரும். நிறைய பேர் பூரம் நட்சத்திர அன்பர்கள் இந்த ஐடி டிபார்ட்மெண்ட்ல வேலை பாக்குறீங்க, சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரீஸ்ல வேலை பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு அந்த இடமாற்றம் நடக்கும். அரசாங்க துறையில இருக்கிறவங்க பெரிய பெரிய பேங்கிங்ல, பினான்ஸ்ல, இல்ல இன்கம் டேக்ஸ் ஆபீஸ் இந்த மாதிரியான ஒரு துறையில எல்லாம் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு, பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களுக்கு டிரான்ஸ்பர்ன்றது கண்டிப்பா கிடைக்கும். எந்த இடத்துல வேலை நடக்கலையோ அந்த இடத்துல கொண்டு போய் உங்களை போடக்கூடிய ஒரு டைமா இருக்கும். அதனால கொஞ்சம் உங்களுக்கு அந்த தேவையான கமிட்மெண்ட்டை செய்ய முடியாத அளவிற்கு சில ஸ்ட்ரகிள்ஸ் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கு. அடுத்து உத்திரம் நட்சத்திர அன்பர்கள், அளவு ஆசைக்கு அளவே கிடையாது இவங்களுக்கு. ஆசைன்னா ஆசை, அவ்வளோ ஆசை வச்சிருப்பீங்க. நம்மளா காட்டியும் ஒரு இடத்துல ஒரு நிறைய பெரிய வீடு கட்டிடணும், ப்ராப்பர்ட்டி சேர்த்துக்கிட்டே இருக்கணும் இப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் இவங்களுக்கு அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். ஒரு விஷயம் முடிச்சுட்டு வரீங்க அப்படின்னா அடுத்த விஷயத்துக்கு, அடுத்து தொழில் பாத்தீங்கன்னா இவங்க ஒரு தொழில் ரெண்டு தொழில் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஒரு பல்வேறு துறைகளை பல்வேறு பல்வேறு துறை சார்ந்த தொழில்களை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா டேலண்ட் அப்படின்றது பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு அத்துப்படியாகப்பட்டது. எந்த டிபார்ட்மெண்ட்ல வேணாலும் எந்த துறை சார்ந்தும் தொழில் செய்யக்கூடியவர்கள் இந்த உத்திரம் நட்சத்திர அன்பர்கள். அந்த அளவுக்கு ஒரு இன்டெலிஜென்டா இருக்கிறதுனால எல்லா இடத்துலயும் போய் அடி வாங்குறது, சம்பந்தமே இல்லாம. நான் போன வருஷம் மேடம் ஒரு ஃபுட் பிசினஸ் பண்ணினேன், அதுல பாத்தீங்கன்னா நல்ல முதல்ல நல்ல வளர்ச்சி, திடீர்னு இருந்தாப்புல பாத்தீங்கன்னா எனக்கு கஸ்டமரும் இல்ல, ஆர்டர்ஸும் இல்ல. நான் ஃபர்ஸ்ட் எல்லாம் நல்ல ஆர்டர்ஸ் வந்தது, நல்ல ஒரு கஸ்டமர்ஸ் இருந்தாங்க, நல்ல ரெவ்யூ இருந்தது, எல்லாமே இருந்தது. பட் திடீர்னு இருந்தாப்புல எனக்கு அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்துருச்சு. இப்படின்ற மாதிரியாக அந்த ஃபுட் பிசினஸ் ஒண்ணு வீணா போச்சு அப்படின்றதுக்காக திரும்ப பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு அழகு சாதனை சம்பந்தப்பட்ட பியூட்டி பார்லர்ஸோ இல்ல உங்களுக்கு பிடிச்ச துறையில வேற ஏதாவது துறையில தொழில் அமைச்சு அதுலயும் அடி வாங்கியிருப்பீங்க. எப்படி எந்த இடத்துல எல்லாம் அடி வாங்க கூடாதோ அந்த இடத்துல எல்லாம் தொழில் செஞ்சு அடி வாங்கினவர்கள் இந்த பூரம் நட்சத்திர அன்பர்கள் தான். இவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தொழில்ல கொடுக்கும். ஆனா ரொம்ப கேர்ஃபுல்லா தான் நீங்க சில விஷயங்களை எடுக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது எந்த நேரத்திலையும் வச்சுக்காதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம யாராவது தொழில் செய்ய கூப்பிடுறாங்களா, தாராளமா போய் செய்யுங்க. உங்களுடைய உடல் உழைப்பை மாத்திரம் கொடுங்க, வேற எதையும் கொடுக்க வேண்டாம். உத்திரம் நட்சத்திர அன்பர்கள் இந்த அளவிற்கு இந்த சிம்மராசி அன்பர்கள் இந்த தமிழ் புத்தாண்டுல ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா அந்த பலன்களை சந்திக்க போறீங்க. அந்த பலன்களும் பாத்தீங்கன்னா நான் சொன்ன தசா புத்தி ஒரு ரஃபா தான் சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய சுய ஜாதகத்துல எந்த மாதிரியா இருக்கும் அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. திருமண தடைகள் எல்லாமே நீங்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா திருமண தடைகள் நீங்கி கல்யாணம் ஆகுறது கூட வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த கல்யாணத்துல பெருமளவு உங்களுக்கு அந்த ஒரு திருப்தின்றது இருக்காது. ஏன்னா 7ஆம் வீட்டு அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கும்போது அந்த கலத்திரம் மீது ஏதாவது ஒரு குறை குத்தம் கண்டுபிடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு பேர் வழியாதான் இந்த சிம்ம ராசி என்பர்கள் இருப்பீங்க. அதனால திருமணம் சம்பந்தமான தற்காலிக பிரச்சனைகள் தான் இருக்கே ஒழிய பெரிய அளவுக்கு நிரந்தர பிரச்சனைகள் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு கிடைக்காது. குழந்தை பாக்கியம் முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். 5ஆம் வீட்டு அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால அந்த குழந்தை பாக்கியத்தினால மேலும் மேலும் வளர்ச்சிகள் இருக்கக்கூடிய ஒரு நேரம். என்னைக்கு குழந்தை பிறகுதோ அன்றிலிருந்தே வீடு, வாகனம், வண்டி, உத்தியோகம், அடுத்து பாத்தீங்கன்னா வருமான நிலை எல்லாமே உயரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். எல்லோருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.